வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். அன்பாக வந்து உந்தாள் பணிந்து ஐம்பூதமொன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைதானும் கொந்தே மிகுந்து வன்றாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்தும் அன்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. சென்றே இடங்கள் கந்தாயனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். சென்றே இடங்கள் கந்தாயனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. செங்கோடமர்ந்த பெருமாளே, செங்கோடமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுலோராட மதியாட மனசமாமியாராட நெடிய மாமனாராட மனசமாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். மனசமாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல்விமென் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் மீள விஜயநேரு தேர் மீது கதறு காளி போய் மீள விஜயநேரு தேர் மீது கனகவேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத உவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜன் உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே.